வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் விசில்ங்கிறது வந்து ஜனநாயகத்தை ஒழிக்கக்கூடிய, இந்த திமுக மன்னர் குடும்பத்தை நிரந்தர வனவாசத்திற்கு அனுப்பி வைக்கக்கூடியதாக வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் விசில் சின்னம் இருக்கும். இயல்பா தமிழர்கள் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் விசில்ங்கிறது வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதா, ஒரு ஆனந்தத்தை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. இந்த whistle symbol வந்து ஒரு கார்டியனா இருந்து தமிழகத்திற்கு ஒரு நல்லாட்சியை, பெண்களுக்கு பாதுகாப்பான, ஊழல் இல்லாத ஒரு தூய்மையான ஆட்சியை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தர இருப்பதற்கான கட்டியம் கூறும் நிகழ்வு தான் நம்ம வெற்றி தலைவர் தளபதி அவர்களுக்கு, தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த whistle symbol அளிக்கப்பட்டதற்கான ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்குறோம். இயல்புலே விசிலுங்கிறது வந்து ஒரு நடத்துனர், அதாவது ஒரு விஷயத்தை கரெக்டாக நடத்துவாங்க. இப்போ வந்து ரெஃப்ரி கிட்ட இருக்க whistle symbol வந்து தப்பாக செயல்படுறவங்களை ஆட்டை விட்டு வெளியேற்றும். ஒரு நடத்துனர்கிட்ட இருக்க whistle symbol வந்து வாகனத்தை நேர்த்தியாக நக நடத்திட்டு போக, பாதுகாப்பாக ஒரு நக நடத்திட்டு போக பயன்படும். அதுபோல இது வந்து ஒரு நல்வழி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை, ஒரு நேர் வழியை ஒரு ரூலுக்கு உட்பட்டு சரியா செயல்படுவதை வந்து பிரதிபலிக்கிறது. ஆல்ரெடி விசிலுங்கிறது வந்து மக்களோட இரண்டரை வாழ்க்கையில தினமும் மார்னிங்லேருந்து ஈவினிங்குள்ள ஏதாச்சும் ஒரு விதத்துல நம்ம வந்து விசிலை சந்திச்சிருவோம். அதனால ஆல்ரெடி மக்கள் கிட்ட இருக்கிற சிம்பல், மக்களோட உணர்வோட அன்றாட வாழ்க்கையோட கலந்த ஒரு சிம்பல். அதனால வெற்றி தலைவர் தளபதி அவர்களுக்கு whistle symbol அறிவித்து சில மணி நேரங்களே தமிழகம் எங்கும் கிராமங்கள்ல இருந்து நகரம் வரையும் அனைவருக்கும் ஆல்ரெடி போயிடுச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மன்னர் குடும்பத்தை வீழ்த்தக்கூடியது வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் ஜனநாயக விசில் தான்.